வணக்கம் அன்பர்களே, இந்த பதிவில் வீட்டிற்குள் பாம்பு வருவது போல கனவு கண்டால் என்ன பலன் என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. எல்லோருக்குமே கனவு வரும். நம் கனவுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. கனவுகள் நமக்கு வருவதே நமக்கு நடக்க இருக்கும் நல்ல விஷயங்கள் மற்றும் கெட்ட விஷயங்களை முன்கூட்டியே உணர்த்துவதற்காகவும் பாதுகாத்து கொள்வதற்காகவும் தான் கனவுகள் வருகிறது. அந்த கனவு விடியற்காலையில் கண்டால் பலித்துவிடும் என்றும் நம் முன்னோர்கள் சொல்வார்கள். தினமும் ஒவ்வொரு விதமான கனவு வரும். இப்படி கனவு வருதே என்று பயந்து விடுவார்கள் சிலர். அதில் ஒன்றுதான் பாம்பு. பாம்பை நேரில் கண்டால் பயப்படுவதில் ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் கனவில் கண்டாலே பயம் வந்துவிடும். அப்படி என்ன பலன்கள் இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். பாம்பு வீட்டுக்குள் வந்துவிட்டு வெளியே போவது போல் கனவு வந்தால் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும். நம் தலைக்கு மேல் குடை பிடிப்பது போன்றோ பாம்பு நம் மீது ஏறி செல்வது போன்றோ கனவு வந்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது என்று பொருள். பாம்பு உங்களுடைய வீட்டில் வெளியேறுவது போல் கனவு கண்டால் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த கஷ்டங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வீட்டிற்குள் நுழைந்த பாம்பை அடித்து கொல்வது போல் கனவு கண்டால் உங்களை சுற்றி உள்ளவர்களை பற்றி புரிந்து கொள்வீர்கள். வீட்டிற்குள் நுழைந்த பாம்பு யாரையாவது கடிப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் அதிகம் நம்பும் நபர் உங்களை ஏமாற்றி விடுவார்கள். நல்ல பாம்பு வீட்டிற்குள் வருவது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். நல்ல பாம்பு வீட்டில் சுற்றுவது போல் கனவு கண்டால் நோய்கள் ஏற்படும். நல்ல பாம்பு வீட்டில் மறைந்து இருப்பது போல் கனவு கண்டால் வீட்டில் உள்ளவர்களால் பிரச்சனை ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.